யாதும் ஊரே, யாவரும் கேளீர்.
அன்பு சொந்தங்களுக்கு வாழ்த்துக்கள். திருக்குறளும்-திருக்குர்ஆனும் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருப்பது, நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. என்ன பொருள்னா, நீர் இல்லாமல் உயிர் வாழ்வது மாத்திரமல்ல, ஒழுக்கமாக கூட வாழ முடியாது என்று திருக்குறள் பேசுகிறது. திருக்குர்ஆன் என்ன பேசுகிறது? வஜஅல்னா மினல் மாயி குல்ல ஷையின் ஹை. ஒவ்வொரு உயிர்களும் ஒவ்வொரு படைப்புகளும் நீரிலிருந்து தான் படைக்கப்பட்டிருக்கிறது என்று திருக்குர்ஆன் பேசுகிறது. நீரின்றி அமையாது உலகு என்பது போல நீரின்றி வாழாது உயிர் என்று திருக்குறளும்-திருக்குர்ஆனும் நீரின் அவசியத்தை உணர்த்துகிறது. இந்த கோடை காலத்தில் நீருக்காக வேண்டி நமது தெருக்களில் கூட தெருச்சண்டைகள் நடக்கும், குழாயடி சண்டைகள் நடக்கும். ஆனால் நீருக்காக வேண்டி போரே நடக்கும் என்பதை உலக வல்லுநர்கள் நமக்கு எச்சரிக்கை செய்கிறார்கள். எனவே நீர் என்பது மனிதர்களின் தேவை அல்ல, அனைத்து உயிர்களின் தேவை என்பதை உணர்ந்து நீர் வளத்தை நாம் பாதுகாப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.